சமூக வலைதளங்கள் இளைஞர்களின் நேரத்தை அதிகமாக எடுத்துக்கொள்வதாகவும் பெரும்பாலான சிறார்கள் சமூக வலைதளங்களுக்கு அடிமையாகும் அளவிற்கு அதில் மூழ்கி போகின்றனர் என்பதும் தான் பெரும்பாலான பெற்றோர்களின் குற்றச்சாட்டுகளாக இருக்கிறது. அதற்கு தீர்வு காண்பதாக கூறி பதினான்கு முதல் பதினெட்டு வயதுக்குட்பட்ட குழந்தைகள் சமூக ஊடகங்கள் பயன்படுத்துவதை தடை செய்ய கோரிய மனுவை விசாரணைக்கு ஏற்க உச்சநீதிமன்றம் மறுப்பு தெரிவித்துள்ளது. மனுவின் பின்னணி என்ன, நீதிமன்றத்தில் நடந்தது என்ன, விரிவாக பார்க்கலாம். கொரோனா பெருந்தொற்று காலத்திற்கு பிறகு குழந்தைகள் சமூக ஊடகங்கள் பயன்படுத்துவது அதிகரித்துள்ளதாகவும் இதனை தடை செய்ய வேண்டும் எனவும் கோரி உச்சநீதிமன்றத்தில் பொதுநல மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. குறிப்பாக ஐரோப்பா, ஆஸ்திரேலியா, சீனா மற்றும் அரபு நாடுகள் என உலகம் முழுவதிலும் இந்தியாவை தவிர பல்வேறு நாடுகள் சமூக வலைதளங்களை தடை செய்துள்ளது எனவும், எனவே இந்தியாவிலும் பதினான்கு முதல் பதினெட்டு வயதிற்குட்பட்ட குழந்தைகள் சமூக ஊடகங்கள் பயன்படுத்துவதற்கு தடை விதிக்க வேண்டும் எனவும் மனுதாரர் கோரிக்கை வைத்திருந்தார். ஆனால் இந்த மனுவை விசாரித்த உச்சநீதிமன்ற நீதிபதிகள் நேபாளில் இதே போன்ற சமூக ஊடகங்களுக்கு தடை விதிக்க முயற்சித்து அதனால் என்ன நேரிட்டது என்பது உங்களுக்கு தெரியாதா என கேள்வி எழுப்பினார். அதேபோல இந்த மனுவை விசாரணைக்கு எடுக்க முடியாது என கூறி உச்சநீதிமன்ற நீதிபதிகள் மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டனர். இதுபோல சிறார்கள் சமூக வலைதளத்தை பயன்படுத்துவதை தடை செய்ய கோரி தொடுப்பது இது முதல் மனு அல்ல. ஏற்கனவே கடந்த ஆண்டு செப் அறக்கட்டளை என்ற சமூக நல நிறுவனம் பதிமூன்று வயதுக்குட்பட்ட குழந்தைகள் சமூக வலைதளங்களை பயன்படுத்த தடை விதிக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தது. நம் நாட்டில் பதிமூன்று வயதுக்குட்பட்ட குழந்தைகள் சமூக வலைதளங்களை கட்டுப்பாடின்றி அணுக முடிவதால் அவை குழந்தைகளிடம் முன்னெப்போதுமில்லாத மனநல நெருக்கடியை ஏற்படுத்துகிறது. குழந்தைகளிடையே மனச்சோர்வு, பதற்றம் அதிகரிப்பதற்கும் அதிகப்படியான சமூக வலைதள பயன்பாட்டிற்கும் நேரடி தொடர்பு இருப்பதை ஆதாரங்கள் உறுதி செய்துள்ளன. இதனால் அவர்களின் கல்வி திறனும் உளவியல் நலனும் சீர்குலைகின்றன என்பதால் பதிமூன்று வயதுக்குட்பட்ட குழந்தைகள் சமூக வலைதளங்கள் பயன்படுத்துவதற்கு தடை விதிக்க வேண்டும் என மத்திய அரசுக்கு உத்தரவிடக் கோரி அந்நிறுவனம் மனு தாக்கல் செய்திருந்தது. இந்த மனுவை விசாரித்த நீதிபதிகள் இது ஒரு கொள்கை சார்ந்த விஷயம், இதை பரிசீலிக்க விரும்பவில்லை, இது தொடர்பாக சட்டம் இயற்றச் சொல்லி மத்திய அரசுக்கு கோரிக்கை வையுங்கள் என கூறி மனுவை தள்ளுபடி செய்திருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில்தான் தற்போது பதினான்கு முதல் பதினெட்டு வயதுக்குட்பட்ட குழந்தைகள் சமூக ஊடகங்கள் பயன்படுத்துவதற்கு தடை விதிக்க வேண்டும் என தாக்கல் செய்யப்பட்ட மனுவையும் உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்து உத்தரவிட்டுள்ளது.